இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஒரே சீன். அதுக்கு திண்டுக்கல்ல கை தட்டுவாங்க, 80 கிலோமீட்டருக்கு மதுரையில் கிண்டல் அடிப்பாங்க. இது நீங்கள் என்ன சைக்காலஜின்னு நினைப்பீங்க?
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? இப்போ ஒரு Puli அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஒரு பக்கம்.
எந்த படத்துக்குமே வந்து ஆடியன்ஸோட பல்ஸை வந்து நம்ம கணிக்க முடியாது. அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகணும், அது எல்லாருக்கும் பிடிக்கணும். இப்போ இது வந்து ஃபாஸ்ட் கட்டிங் பண்ணுவோம், இதோட எடிட்டிங் பேட்டர்ன் மாற்றுவோம், அல்லது வந்து இந்த கதையை இன்னும் ஸ்பீடாக சொல்லுவோம், இப்படி எதுவுமே அங்கே நடக்காது. நம்ம இப்போ வந்த பிறகு அதை யோசித்து பார்த்து அதுக்கு ரீசன் சொல்கிறதில்ல வேலை.
சார், ஒரு டைரக்டரோட சேலரி அப்படின்றது வந்து எப்படி முடிவாகுது நீங்க நினைக்கிறீங்க சார்?
நாம் வந்து வெற்றி பெறும்போது ஒரு சேலரி இருக்கும், அதே வந்து மீடியமாக போகிறப்போ ஒரு சேலரி இருக்கும். டேபிளில் நம்ம நினச்ச விஷயத்துக்கு சுமாராக இருக்கும். இது எனக்கு Pulikesi காலத்திலேருந்தே இருக்கும். நான் திரைக்கதையில் ரெட்டை குழந்தை பிறந்தால் என்ன செய்வதை வந்து கடைசி வரைக்கும் யாரும் ஏற்றுக்கல. ஆடியன்ஸோட பல்ஸ் டோட்டலாக வேறு. ஒரே நாளில் எடுத்த ஒரு ஃபைட்டு வந்து வேறு மாதிரி பேசுவாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு பின்விளைவு இருக்கும். அதை ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி அடுத்தடுத்து போகணும். நான் செஞ்சது தான் சரி அப்படிங்கிறது மாதிரி யாருக்குமே அந்த டோன் தேவையும் இல்லை, அதை யாரும் பண்ணுறதும் இல்லை.
சார், இப்போ Shankar சாருடைய அறிமுகம், ஸோ அந்த முதல் சந்திப்பு பத்தி பேசலாமா சார்?
நான் வந்து ஆக்சுவலி வந்து அப்போ அசிஸ்டண்ட்டாக வந்து நிறைய கம்பெனிகள் அப்படின்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு முறை வந்து சாருடைய ஆஃபீஸ்க்கு நான் போயிருந்தேன். அந்த மாதிரி போய் எனக்கு யார் அறிமுகம் எதுவும் கிடையாது. ஸோ நான் போயிட்டு ஒரே ஒரு லெட்ரு மட்டும், இந்த மாதிரி நான் வந்து சேரன் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் படம் பண்ணுறதுக்கு கதை வச்சுருக்கேன், இவ்வளவு தான், ஒரு சின்ன லெட்ரு. கீழே போனேன், அங்கே வாட்ச்மேன் இருந்தாப்புல. உள்ளே போனால் அப்புறம் டேபிளில் ஒருத்தர் இருந்தார், அவ்வளோதான், கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க எவ்வளோ தூரத்துக்கு கார்ப்பரேட்டாக அந்த டீல் இருக்குது பாருங்க. அடுத்த ஒரு 4 நாளில் எனக்கு ஃபோன் வந்தது, இந்த மாதிரி சார் கூப்பிட்றாங்க அப்படின்னு. ஸோ அப்படி தான் நான் உள்ளே போனேன். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக எந்த இதுவுமே இல்லாமல் உள்ளே போய் என்ன நோக்கம் என்ன அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு பயோடேட்டா மாதிரி ஒன்று கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நான் சொன்ன கதை வேறு கதை. அது வந்து டோட்டலாக ஒரு லவ் ஸ்டோரி. அது வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நேரத்தில் சார் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஆயிரும் சார் சொல்ல அப்படின்னேன். சரி சொல்லுங்கன்னா கடைசியில் 3.75 மணி நேரம் சொன்னேன் அந்த கதையை. அதுக்கு மேலே அதை சொல்லவே முடியாது அப்படி. ஆனாலும் அவருக்கு அது பிடிச்சிருந்தது. அந்த அனலைசேஷன் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்களில் ஒரு மீட்டிங் நடந்தப்போ திரும்ப வேற ஒரு இந்த கதை என்ன எப்படி என்ன பண்ணலாம்லாம் பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு கான்வர்சேஷனில் மெல் புரூக்ஸோட ஹிஸ்ட்ரி ஆஃப் the world அதுவும் பற்றி பேச்சு வந்தப்போ, சார் அந்த மாதிரிலாம் என்கிட்ட கதை இருக்குது அப்படின்னு. அப்படி இருந்தால் நம்ம அப்படி போவோமேன்னு அப்படி எனக்கு வெறும் டைட்டிலும் ஒரு காமெடியும் தான் இருந்தது, இம்சைரசன் 23ஆம் Pulikesi அப்படின்னு. ஸோ இதை நம்ம பண்ணலாமே, இது நல்லா இருக்குமே அப்படின்னாரு. எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே கையில் கிடையாது, கதை கையில். சார் ஒரு 2 வாரத்தில் தர்றேன் அப்படின்னேன். ஆனால் ஒரு 21 நாள் ஆச்சு அந்த கதையை முடிக்க. ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் Pulikesi. Pulikesi யாக நான் எங்கேயுமே பண்ணி கொண்டு போகல. பை காட் கிரேஸ் அது Shankar சாருடைய இன்வால்மெண்ட்டு, அவருக்கு யாருக்கு என்ன வரும், என்ன அந்த ஒவ்வொரு நொடியிலும் அவருடைய அந்த கவனம் தான். ஸோ அங்கேருந்து அப்படி தான் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அவர் சார் வந்து எனக்கு 2 படம், ஃபஸ்ட் 2 படமே ப்ரொடியூஸ் பண்ணது. One of the best person. அவர் ஒரு கிரியேட்டராகவும் இருக்கிறதுனால அவ்வளோ ஃப்ரீடமோட நம்ம அங்கே பண்ண முடியும்.
ஸோ கட் பண்ணா இந்தியன் 2லயும் வந்து நீங்க
இல்லை, இந்தியன் 2ல பார்ட்டு பங்களிப்புன்றது வந்து ரொம்ப அது வந்து என்னென்னா, ஒரு செகண்ட் யூனிட் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு முடியாத ஒரு சந்தர்ப்பம் அல்லது ஒரு பிஸியான ஷெட்யூலில் நம்ம அந்த கோர்வையை அவங்களுடைய தாட் ப்ராசஸில் ஒரு தடவை படிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி தர்ற ஒரு ஹெட்டு, ஒரு லீடு. இன்கேஸ் நம்ம இல்லைன்னா கூட அங்கே இருக்க ஒரு கோ டைரக்டரால் அதை சரியாக பண்ணிட முடியும். பட் இருந்தாலும் அதை ஒரு பொறுப்புணர்வோடு கொடுக்கும்போது எனக்கும் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா என்னுடைய ப்ரொடியூசர் அண்ட் என்னுடைய பெரிய டைரக்டர், ஸோ அவங்களுக்கு ஒரு போர்ஷன் நம்ம பண்ணித்தர்றோம் அப்படின்றது. பட் நான் பண்ணதை விடவும் மிஸ்டர் வசந்தபாலன், மிஸ்டர் அறிவழகன் அவங்க பண்ணதெல்லாம் தான் அதிகமான போர்ஷன்.
ஸோ இப்போ ஜென்ரலாக ஒரு பெரிய ஹீரோ, பெரிய டைரக்டர், ஆனால் வந்து அந்த படம் வந்து அவங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற ஒரு இதை தான் வந்து அவங்க இருக்காங்க. எப்படி இருக்குது சார் ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ? அண்ட் இந்த பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோ படம் அப்படின்றது ஒர்க் ஆகலாம், ஒர்க் ஆகலை தானா சார்? நீங்கள் என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது சார் உங்களுக்கு?
இல்லை, பொதுவாகவே வந்து நீங்கள் ஆதி காலத்திலிருந்தே சினிமா தோன்றினதுலேருந்தே வந்து ஆடியன்ஸோட பல்ஸ் அப்படின்றது வந்து யாராலையுமே கேப்சர் பண்ண முடியாது. அது ஒரு படம் எதனால வந்து பயங்கர பிரமாதமாக ஓடுச்சு, ஏன் திடீர்னு அவ்வளவு கொண்டாடினாங்க அப்படின்றதோ, அல்லது வந்து இது ஏன் இன்னும் இவ்வளோ தூரத்துக்கு இன்னும் சரியாக போகலை அப்படிங்கிறதோ, அது எதுவுமே கிடையாது. அப்புறம் அது அந்த நேரத்து தாட் ப்ராசஸ், ஏன்னா இப்போ எவ்வளவோ இது இருக்க மாதிரியான ஆடியன்ஸை வந்து பிரித்து ஸ்டடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட்டால் ஈஸியாக முடியும். ஆனால் அப்படி பண்ண முடியாது. அது அது வெவ்வேறு காரணிகள் சார்ந்ததாக இருக்குது. அதனால் என்னுடைய கருத்து, எந்த காலத்திலுமே வந்து அதை வந்து கணிக்க முடியாது. ஒரு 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 மினிமம் ஸ்டாண்டர்டில் போகிறப்ப நம்ம போகலாம். அது மேபி கீழே போகாமல் இருக்கலாம், அல்லது மேலே போகாமல் இருக்கலாம். ஸோ அந்த மினிமம் ஸ்டாண்டர்டுக்கு எல்லாரும் அவங்கவுங்க ஒர்க்கை போட்டு தான் ஆகிறோம். ஆனாலுமே வந்து சினிமாவில் வந்து சில நேரங்களில் பயங்கர கஷ்டப்பட்டு ரொம்ப நல்ல கிராஃப்ட்டு அது வந்து பின்னாளில் கொண்டாடப்படும், அந்த நாளில் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சம்பவங்களும் நடக்கும். நீங்கள் கமல் சாருடைய படமே நம்மளுக்கு அதுக்கு எவ்வளவோ சாம்பிள் இருக்குது. குணா அந்த சமயத்தை விட இன்னைக்கு கொண்டாடப்படுறதுக்கான இது இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி. ஸோ என்னுடைய நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது வந்து தேட்டர் ரிப்போர்ட்ஸ் போவோம். ஸோ சேரன் சார் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து எனக்கு சொல்லுங்கன்பார். ஒரே சீன், அதுக்கு திண்டுக்கல்ல கை தட்டுவாங்க. 80 கிலோமீட்டருக்கு மதுரையில் கிண்டல் அடிப்பாங்க. இது நீங்கள் என்ன சைக்காலஜின்னு நினைப்பீங்க? இங்கேருந்து காரைக்குடி போனோம்னா காரைக்குடியில் சைலண்ட்டாக இருப்பாங்க. ஏதோ அந்த அந்த சீன் ஒரு காமெடி சீன், அவ்வளோ சைலண்ட்டாக பார்ப்பாங்க. இது அவங்களுடைய வாழ்விடம், அவங்களுடைய சூழல், அவங்களுடைய முந்தைய நாளுடைய அல்லது முந்தைய வாரத்துடைய அழுத்தங்கள் எல்லாமும் சார்ந்தது தான். ஸோ எந்த படத்துக்குமே வந்து ஆடியன்ஸோட பல்ஸை வந்து நம்ம கணிக்க முடியாது. ஒரே விஷயம், நாம் சின்சியராக நேர்மையாக நம்மளுடைய அட்டம்ப்டை கொடுக்கணும், அவ்வளோதான்.
சரி, இப்போ வந்து இந்த ரிவ்யூஸ் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸே வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா ஒரு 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 இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியா ஒரு படத்துக்கு வந்துருதோ சார்? ஒரு படத்துல வந்து
இல்லை, இது என்னென்னா, என்னைக்கு வந்து ப்ராடக்ட் வந்து சபைக்கு வருதோ அன்னைக்கு எல்லாருக்குமே அந்த உரிமை உண்டு.
ம், ம்.
ஏன்னா பணம் கொடுத்து பார்க்குறவங்கன்னு இல்லை, நீங்கள் டிவியில் பார்க்குறவங்க, ஓடிடியில் பார்க்குறவங்களுக்கு கூட அந்த உரிமை இருக்குது விமர்சனம் பண்ண. அதை ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தொழில் முறையோட அடுத்தடுத்த படிகள் அது. நீங்கள் ரிலீஸ் மாதிரி ரிவ்யூவும் ஒரு படி, அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. பட் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ வந்து சோசியல் மீடியா வந்து எல்லாரையும் ரொம்ப சுருக்கிருச்சு, உலகத்தையே சுருக்கிருச்சு. நம்ம இங்கேருந்து ஒரு டொரண்டினோவோட ஒரு கமெண்ட்டை இம்மீடியட்டாக பெற முடியும், அல்லது அவர் நமக்கு ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்னு ஆயிட்ட கண்டிஷனில் நீங்கள் எல்லாருமே அதை சுருங்க தான் செய்யும். இது டெக்னாலஜியில் வர்ற ஒரு பார்ட்டு. இதுக்கு யாரும் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கவோ இதை அனலைஸ் பண்ணவோ தேவையில்லை. இது அதனுடைய பார்ட்டில் போகும், அது நாளைக்கு வேற ஒரு வடிவத்தில் கூட மாறும். பட் எந்த படமுமே ரிலீஸ் ஆச்சுன்னா அது எல்லாருக்குமே விமர்சனம் பொதுவானது, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது உரிமை, அது எல்லாருடைய உரிமை.
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? இப்போ ஒரு PULI அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஒரு பக்கம். நீங்க உங்களுடைய அந்த ஒரு குவர்க்கியான ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல், கதைக்களம். இன்னொரு பக்கம் Thalapathy Vijay. ஸோ இந்த 2 காம்பினேஷனும் வந்து எப்படி இருக்க போகுது? என்ன நடக்க போகுது? அப்படின்னு ஒரு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு ஒண்ணு கிரியேட் பண்ணுச்சு. அதுல நெறைய நீங்க அத பத்தி பேசியிருப்பீங்க sir. But post release as a டைரக்டரா நீங்க அதுலருந்து
இல்லை, நான் முதல்ல சொன்னது தான். நாங்கள் அதை வந்து சின்சியராக ரொம்ப நேர்மையாக அந்த படத்திற்கான எல்லா அட்டம்ப்டையும் ரொம்ப கரெக்டாக தான் கொடுத்தோம். ஏன்னா அவருக்கும் அதுதான் தேவைப்பட்டது, எனக்கும் அதுதான் தேவைப்பட்டது அப்படின்னு. நம்ம இப்போ வந்த பிறகு அதை யோசித்து பார்த்து அதுக்கு ரீசன் சொல்கிறது இல்லை வேலை. ஓகே, அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அஸ் அ டைரக்டராக நான், அவ்வளோதான். பட் அந்த சமயத்தில் வந்து ஒரு முன்னால் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ரைடு, அதுக்கான கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, நெகட்டிவ் ரிவ்யூஸ், இது எல்லாத்தையுமே கடந்து இப்போவும் வந்து அதை பார்க்கும்போது எல்லாருமே வந்து அவ்வளோ ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு குழந்தைகள் கொண்டாடுற படம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஸோ எந்த முன் தீர்மானமும் இல்லாமல் அந்த படத்தை பார்க்கும்போது அதுக்கான விஷயம் அதில் இருக்குது.
ம்.
இப்போ வரைக்கும் வந்து அது டிவியில் வந்தாலோ பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
பட் அது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
சார், ஒரு டைரக்டரோட சேலரி அப்படின்றது வந்து எப்படி முடிவாகுது நீங்க நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸஸ் வச்சு சொல்லுங்க சார்.
இல்ல, நீங்க இது வந்து ஒரு கார்ப்பரேட்ல போய் ஒரு எம்டியோட சேலரி எப்படி டிசைட் ஆகுதுன்னோ, ஒரு பேங்க்ல வந்து டிசைட் ஆகுதோ, அதே மாதிரி தான் இதுலயும். இதுல வந்து ஏன் நீங்க ஏன் ஸ்பெசிஃபிக்கா இத கேட்குறீங்க அப்படின்றது எனக்கு புரியல.
இல்ல சார், அது ஏதாவது மாறுமா? இல்ல இந்த டைரக்டர்
இல்ல, நீங்க ஒவ்வொரு தொழிலுக்கும் அது டிஃபர் ஆகும்.
இல்ல படத்துக்கு படம் சார்?
அப்புறம் கண்டிப்பாங்க. ஒவ்வொரு தொழில்லயும் நீங்க வந்து ஒரு எம்ப்ளாயி எந்த பொசிஷன்ல இருக்காங்க, அவங்க என்னவா இருக்காங்க, இத பொறுத்து மாறதானே செய்யும். எனக்கு இது சர்ப்ரைஸா இருக்கு. இப்படி ஒரு சேலரி சம்பந்தமா கேட்கிறது. பட் எல்லா துறைகளிலும் மாரியே சினிமாவிலும் வந்து நாம வந்து வெற்றி பெறும்போது ஒரு சேலரி இருக்கும். அதே வந்து மீடியமா போறப்போ ஒரு சேலரி இருக்கும். ப்ராஜெக்ட்டோட டென்ஸ பொறுத்து ஒரு சேலரி இருக்கும். பட் எல்லாரையும் மாரி இயக்குனர்களும் சேலரி வாங்குறோம். அவ்வளோதான்.
நீங்க இப்ப இது உங்களோட அப்சர்வேஷன் பத்தி சொல்லுங்க சார். இப்ப இன்னைக்கு வரக்கூடிய இயக்குனர்கள் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடியில இருந்தே வந்து இயக்குனர்களுக்கு அந்த சேலரியோட அந்த ஹைக் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி வெளியிருந்து பார்க்க எங்களுக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நீங்க எப்படி நம்ம இப்ப சோசியல் மீடியாவோட மாற்றம் இருந்ததோ, அதே மாரி எல்லா காலகட்டத்திலும் இப்ப 80ஸோட டைரக்டர கம்பேர் பண்ணா 90ஸ்ல மாறதான் செய்யும். 90ஸோட டைரக்டர கம்பேர் பண்ணா 2000ஸ்ல. ஸோ அந்த மாதிரி எவ்ரி 10 இயர்ஸுக்கு அந்த ரொட்டேஷன் மாறும்போது, அதுக்குள்ள அந்த வேரியேஷன் இருக்க தான் செய்யும்.
ஏன் நான் இதை கேட்குறேன்னா சார், யூஸ்வலாக வந்து இப்போ ஆடியன்ஸ் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து இந்த ஆக்டர் இந்த படத்துக்கு 100 கோடி வாங்கியிருக்காரு, இந்த ஆக்டர் இந்த படத்துக்கு 120 கோடி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆக்டருடைய சம்பளம் டிஸ்கஸ் பண்ண காலம் போய் இப்போ டைரக்டர்ஸோட சம்பளத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணி இந்த டைரக்டர் வந்து இந்த படத்துக்கு 20 கோடி வாங்கியிருக்காராம்ப்பா, இந்த டைரக்டர் 35 கோடி கேட்குறாராம், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது.
ம். இல்ல, எனக்கு இந்த மாரியான விஷயங்கள் நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதில்ல. நீங்க அப்படி பேசுறீங்கன்றது ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் டைரக்டர்களை பத்தி இல்ல டைரக்டர்களை பத்தி இப்படியான டாக் இருக்குன்றது சந்தோஷம்.
நிஜமாவா சார்? அப்படி இருக்கு சார், ஆக்சுவலி இருக்கு சார்.
இல்ல, நான் கேள்விப்பட்டது இல்லன்னா, என்னன்னா ஒரு ஆக்டர் பத்தி, ஆக்ட்ரஸ் பத்தி பேசுறது கூட ஓகே. டைரக்டரும் இதுல ஜாயிண்ட் ஆயிட்டாங்கன்றது சந்தோஷமான, ஆரோக்கியமான விஷயம்.
ம்.
It's great.
கண்டிப்பா சார். கண்டிப்பா எல்லாரும் எல்லா பக்கமும் அந்த டைரக்டருக்கான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது வந்து எல்லா காலகட்டத்திலயும் இருக்கிற மாரி இன்னைக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ வந்து ஒரு நீங்க வந்து பேசும்போது சொன்னீங்க, நம்ம எல்லா படத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஒரே எஃபர்ட்ட தான் போடுறோம் அப்படின்ற மாரி. என்ன கத்துக்க முடியுது சார் ஒரு படம் வொர்க் ஆகும்போதும், ஒரு படம் வொர்க் ஆகாத போதும்? ஆஸ் எ டைரக்டரா, ஆஸ் எ ரைட்டரா?
இல்ல, ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது அப்படின்றதை விட, அதுக்கு முன்னாலே நம்ம ஸ்கிரிப்ட்ல என்ன நெனச்சோம், என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடைவெளி வரும். நம்ம ஸ்கிரிப்ட்ல நெனச்ச 100% எடுக்கும்போது வந்து எத்தன பெர்சென்ட்டா வருது அப்படிங்கிறது. இந்த இடைவெளி வந்து ஒரு 85ஆ 90ஆ இருக்கலாம். இங்க 100ஆ நெனச்சது. இதோட இடைவெளியை குறைச்சு நம்ம 100 நெனச்சு 100 எடுக்கிறது தான் ஒரு டைரக்டரோட லைஃப் டைம் கோலா இருக்க முடியும். ஸோ அதே மாதிரியே வந்து நம்ம நெனச்சதை கரெக்ட்டா எடுக்கும்போது, அது சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாததுக்கு சில நேரங்கள் வந்து புறக்காரணங்கள் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ரெயின்ல தொடங்கி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் அதையும் தாண்டி உள்ள இருக்க காரணங்கள் சொல்லும்போது, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து not for me, every directors ஒரு படம் ரிலீஸ் ஆன பிறகு அதோட ப்ளஸ் மைனஸை அனலைஸ் பண்ணி அதை ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் ஆடியன்ஸோடு உட்காந்து பார்க்கும்போது சம்டைம்ஸ் டேபிளில் நாம் நினைக்காத ஒரு விஷயத்துக்கு பெரிய கிளாப் இருக்கும். டேபிளில் நம்ம நினச்ச விஷயத்துக்கு சுமாராக இருக்கும். இது எனக்கு Pulikesi காலத்துலேருந்தே இருக்கும். நமக்கு எல்லாருமே வந்து அந்த படத்தில் வந்து திரைக்கதையில் ரெட்டை குழந்தை பிறந்தால் என்ன செய்வதை வந்து கடைசி வரைக்கும் யாரும் ஏற்றுக்கல. நான் ஒரு ஆள் மட்டும் அதை சஸ்டைன் பண்ணி கொண்டு போனோம். பட் அங்கே ஆடியன்ஸோட பல்ஸ் டோட்டலாக வேறு. தேட்டரில் வந்து மிகப்பெரிய கிளாப்பே அதுக்கு தான் கிடைச்சது. ஸோ இது வந்து நம்மளுக்கு நான் கொஞ்சம் குழம்பியிருந்தால் கூட டேபிள்லேயே அதை கட் பண்ணியிருப்போம். ஏன்னா யாருக்குமே அது பிடிக்கல, யாருமே வேணாம்னு தான் சொன்னாங்க, எக்ஸப்ட் Shankar சார். ஸோ அது கடைசியாக அங்கே போய் ரீச். அப்படி ஒவ்வொன்றுலையுமே ஒரு அனுபவம் இருக்குது. இதே ஒரு ஃபைட்டை நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணி பயங்கர இதாக எடுத்திருப்போம். அது வந்து அந்த ப்ரெசன்டேஷனில் ஒரே நாளில் எடுத்த ஒரு ஃபைட்டு வந்து வேறு மாதிரி பேசுவாங்க. அந்த ஃபைட்டுக்கு ஒரு 14 நாள் ஃபாரின் மாஸ்டர்லாம் வச்சு பண்ணால் கூட அது வேற ஒரு இதாக வரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சினிமா வந்து ஒரு கடல் மாதிரி. நம்ம என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு பின்விளைவு இருக்கும். அதை ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி அடுத்தடுத்து போகணும். இதுதான்.
அத ரொம்ப பர்சனலா எடுத்துக்காத வரைக்கும் கொஞ்சம் ஈஸியா வொர்க் பண்ணலாம். அப்படி தானே சார்?
இல்லை, பர்சனலாக எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னாலுமே நமக்கு ஒன்று தெரியுங்க. நீங்கள் வந்து எவ்வளவு ஓவராக புகழ்ந்தாலும் அது ஓவர் புகழ்ச்சின்னு தெரியும். ஓவராக தப்பாக சொன்னாலும் அது ஓவர் தப்பானதுன்னு தெரியும். ஏன்னா எல்லாருமே ஹியூமன் பீயிங் தானே, நம்மளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல. அதனால வந்து நீங்கள் என்ன சொன்னாலுமே ஓரளவுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிற மனநிலையோடு தான் எல்லாரும் இருப்பாங்க. ஏன்னா நான் செஞ்சது தான் சரி அப்படிங்கிறது மாதிரி யாருக்குமே அந்த டோன் தேவையும் இல்லை, அதை யாரும் பண்ணுறதும் இல்லை. அப்போ வந்து சரியான தேவையானதை எல்லாருமே எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது. அடுத்த கதை சொல்ல போகிறதுக்கும், ஒரு படம் எதிர்பார்த்த அளவு போகல, அடுத்த கதை சொல்ல போறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம், அத எப்படி புரிஞ்சுக்கிட்டா பெட்டரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது நீங்கள் வந்து ஒரு டெக்னிக்கலி டைரக்டர்ஸ் கிளாஸ் மாதிரி இந்த கேள்வி கேட்குறீங்க.
இல்ல பர்சனலா அனுபவத்திலேயே சொல்லுங்க சார் நீங்க.
அப்படி ஒன்றும் கிடையாது. இல்லை, எப்படியா இருந்தாலுமே நம்ம ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து முதல் 3 படம் பண்ணும்போதே உங்களுக்கான ஒரு பிராண்டு ஒன்று விழுகும். பட் அந்த பிராண்டுக்குள்ளேயே தான் நீங்கள் போய் ஆகணும். அது வந்து ஒன்று லவ்வாக இருக்கலாம், ஒன்று ஆக்ஷனாக இருக்கலாம், ஏதோ ஒரு இது. ஸோ அதில் வந்து நம்ம கமர்ஷியலாக see end of the day வந்து நீங்கள் என்ன கதை வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் கடலுக்குள்ளே எடுங்க, வானத்துக்குள்ளே போய் எடுங்க, அல்லது வீட்டுக்குள்ளேயே கூட எடுங்க, அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகணும், அது எல்லாருக்கும் பிடிக்கணும். அதுதான் வந்து மோட்டிவேஷனாக இருக்க முடியும். மொதல் படம் நார்மலாக போனாலும் சரி, மொதல் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலும் சரி, அடுத்த படமும் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும், எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நோக்கமாக இருக்க முடியும். அப்படி கொண்டு போகிறப்ப நம்ம எந்த கதை கொண்டு போனாலும் ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு என்னுடைய முந்தின படத்தை பார்த்து நான் அடுத்த கதையை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் கிடையாது.
Correct sir. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ட்ரீட்மெண்ட்ட கேட்கிறேன் சார். இப்போ ஒரு படம் வந்து ஹிட்
இல்லை, ஈவன் ட்ரீட்மெண்ட்டை கூட தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு படம் அப்படிங்கிறது அது ஒரு தனி ஆளுமையோட அது ஒரு தனி கிராஃப்ட். டோட்டலாகவே அது ஒரு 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 தனி செட்டப். அதை வந்து முந்தினதோட கம்பேர் பண்ணி இப்போ இது வந்து ஃபாஸ்ட் கட்டிங் பண்ணுவோம், இதோட எடிட்டிங் பேட்டர்ன் மாற்றுவோம், அல்லது வந்து இந்த கதையை இன்னும் ஸ்பீடாக சொல்லுவோம், இப்படி எதுவுமே அங்கே நடக்காது. நமக்கு தேவை அது வந்து சிங்கிள் ஷாட்டில் சொன்னாலும் சரி, அல்லது எப்படி டெக்னிக்கலி என்ன ப்ரெசன்டேஷனாக இருந்தாலும் சரி, ஜெயிக்கிறது அல்லது எல்லாருக்கும் பிடிக்கிறது தான் கோலாக இருக்கும். ஏன்னா இப்போ இதை ஆடியன்ஸுக்கு கொண்டு வரதுக்கு முன்னால் ஒரு ப்ரொடியூசருக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் தான் முதல்ல கொண்டு போவோம். ஸோ அவங்க ஒன் டு ஒன் இப்படி உட்காந்து கேட்கும்போது அவங்களுக்கு பிடிக்கணும். அதுதானே நம்மளுடைய கோலாக இருக்க முடியும்.
Correct, correct sir.
நீங்கள் சொல்கிற டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லையான திருத்தங்கள் அதெல்லாமே செகண்டாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஃபைட்டை 13 நாள் எடுத்துகிட்டு அதை வந்து கடைசியில் 2 நிமிஷத்துக்கு வைக்கிறது தான் அனுபவமாக இருக்கும். ஒரு நாள் எடுத்த ஃபைட்டு வந்து கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு வரும். அது ஒரு அனுபவமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ரிப்பீட்டே ஆகாமல் 1000 அனுபவம் கிடைக்கும். ஸோ அப்போ என்னுடைய கருத்து என்னென்னா, முதல் படத்தோடைய அதோடைய ரிசல்ட் என்னவாக இருந்தாலும் ரெண்டாவது படத்தை நோக்கி கொண்டு போகும்போது நம்மளுடைய தாட் ப்ராசஸ் அது வந்து அங்கீகரிக்கப்படணும், பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு மட்டும்தான் இருக்கும்.
Correct sir. அது உங்க சைட்ல இருந்து. நான் என்ன சொல்றேன்னா, எதிர்ல உங்கள பார்க்குற உங்கள ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க உங்க கதைய கேட்கிறவங்களோ, இல்ல உங்களுக்கான அந்த ரெஸ்பெக்ட்டோ, இல்ல உங்கள வந்து ட்ரீட் பண்ற விதத்திலயோ அப்படி கேட்கிறேன் சார்.
இல்லை, அது ஒரு விஷயம், யாருக்குமே வந்து எஸ் ஆர் நோ தான் சொல்ல போகிறாங்க. யாரையும் வந்து நம்மளும் பலவந்தப்படுத்த போகிறதில்ல, அவங்களும் யாரும் பலவந்தப்படுத்துறதுக்கும் கிடையாது. அது ஏன்னா ஒரு டீசெண்டாக ஒரு ஜென்டில்மேனாக தான் எல்லாருமே பிஹேவ் பண்ணுறதுனால, ஒருவேளை வேறு கதை வேணும்னா சிலர் கேட்பாங்க. எப்பயுமே வந்து எல்லா டைரக்டர்கிட்டையுமே சாய்ஸஸும் நிறைய இருக்கும். ஸோ சப்போஸ் நம்மளுக்கு இன்னும் இது இல்லை இன்னொரு கதைனா இன்னொரு கதை, ஆனால் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம கதை தான், அதை நம்ம தான் டீல் பண்ண போகிறோம், எல்லாமே பண்ண போகிறோம். அவங்களுக்கு சம்டைம்ஸ் அவங்களுக்கு தேவையானதை கேட்டாலும் அதையும் கொடுக்க முடியும். அதுக்காக மட்டுமே மாறாது. நீங்கள் வந்து பெரிய ஹிட்டு கொண்டு போனாலும் சம்டைம்ஸ் இப்படி கதை இருக்கான்னு கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ நீங்க வந்து எல்லாருமே ஆஸ் அ ஹியூமன் பீயிங்ஸா எல்லா அந்த ஹைஸ் அண்ட் லோஸும் நம்ம லைஃப்ல வந்து பார்க்க தான் செய்வோம். ஸோ உங்கள பொறுத்தவரைக்கும் நீங்க வந்து ஒரு பாயிண்ட்ல ஏதாவது okay let me take a small break. நான் வந்து என்ன அனலைஸ் பண்றேன். இல்ல வந்து ஒரு ரீசெக் பண்ணிக்கிறேன். அப்படிங்கிற மாரி ஒரு பிரேக் ஏதாவது எடுத்தீங்களா சார்?
எந்த இடத்துலையுமே எனக்கு அப்படி தோணுனதில்லை.
ஓகே.
ஏன்னா வந்து எனக்கு என்னுடைய பார்ட் வந்து அஸ் அ டைரக்டராக ஒரு கிரியேட்டராக நம்ம வந்து தொடர்ந்து நம்மளால் முடிகிற அளவுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து நான் எப்பயுமே என்னென்னா, அந்த படத்தை நம்ம உள்ள ஷூட் போகிறதுக்கு முன்னால் 100% சின்சியராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். முடியும் போதும் நம்ம என்ன நினச்சோமோ அதை கொண்டு வந்திருக்கோமான்றதை பண்ணணும். ஏன்னா நாம மட்டும் இல்லை, ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு ப்ரொடியூசர், நம்மளுடைய ஹோல் டீம் எல்லாரும் சேர்ந்து அதே சிந்தனையை தான் எடுக்கிறோம் டைரக்டரோட தலைமையில். அப்போ அதை நோக்கி போகிறப்ப அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்குமே தவிர இதில் எந்த இடத்துலும் குழப்பமோ அல்லது ஒரு பிரேக் வேணும்னோ தோணுனதில்லை.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. ஸோ உங்ககிட்ட அது ரிலேட்டடா மட்டும் நெறைய கதைகள் இருக்கா? இல்ல சொல்லப்பட வேண்டிய கதைகள் இன்னும் நெறைய இருக்கா? ஏன்னா அந்த ஃபேண்டஸி அப்படின்ற ஜானர் உங்ககிட்ட இருந்து நாங்க வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, சொல்லப்பட வேண்டிய இல்லை, கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டிய கதைகள்லாம் நிறைய நானும் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். பட் என்னென்னா, அந்த நம்ம நார்மலான கதையவே வந்து சொல்லப்படுகிற விதத்திலேயே மாற்ற முடியும். எனக்கு ஈவன் கசடதபுர மாதிரி எனக்கான அதுக்கான குரசோவோட படங்கள் ஆகட்டும், ஆர் வந்து அந்த நாள் மாதிரியான ஒரு ப்ரெசன்டேஷன், அப்போ ஈவன் தேவர் மகன் மாதிரி, இது எல்லாமே நார்மல் கதைகள், ஆனால் ப்ரெசன்டேஷன் இது ஒரு கேட்டகிரி. அண்டு ஃபேண்டசி அப்படிங்கிறது நீங்கள் பாதாள பைரவிலேருந்து நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் பண்ணதே அவ்வளவு இருக்குது. அதெல்லாம் ரீக்ரியேட் பண்ணாலே பெரிய இதாக வரும். ஸோ கண்டிப்பாக எனக்கும் அந்த தாட் ப்ராசஸ்லாம் உண்டு. ஏன்னா தெலுங்கில் வர்ற அளவுக்கு, ஹிந்தியில் வர்ற அளவுக்கு இங்கே இன்னும் வந்து ஒரு ஃபேண்டசி ஹிஸ்டாரிக்கல் பெரிய அளவில் வர்றதில்லை. கண்டிப்பாக அது அடுத்தடுத்து நிகழும், வரும்.
இல்ல நீங்க வந்து இந்த கதைகள், உங்க கதைகள மத்த டைரக்டர்ஸ்ட்ட குடுத்து அந்த கொலாபரேஷன்ஸ்க்கும் ஓப்பனா இருக்கீங்களா சார்?
அது எல்லாமே நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் நிறைய விஷயங்கள், ஈவன் வெங்கட் பிரபு பேசும்போது ஒரு கதை கொடுங்கன்னு இருக்காரு, நான் அவர்கிட்ட ஒரு கதை கேட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒரே பேட்டர்னில் போவேன், அவர் ஒரே பேட்டர்னில் போகலாம். இப்படி கொலாபரேட் பண்ணும்போது வரும். பட் அதுக்கான சூழல் கரெக்டாக அமையலை, அமையும் போது அது நடக்கும்.
வெங்கட் பிரபு சார் அஸ் அ உங்க டைரக்டரா வந்து எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு ப்ரொடியூசரா தான் வந்து சார தெரியும்.
ஆமாம், இல்லை எனக்கு முதல்ல நண்பராக தெரியும்.
ஸோ
So one of the very good friend. நான் என்னுடைய முதல் கதையிலேருந்து எப்பயுமே வந்து அந்த சோமசுந்தரம் கிரவுண்டு கிட்ட ரெண்டு பேரும் நின்று பேசுவோம். ஒரு இரவு வந்து அவரும் அவர் கதையை சொல்லுவார், நானும் என் கதையை சொல்லுவேன். அங்கேருந்து ஆரம்பித்தது தான். அதுதான் ஒரு கட்டத்தில் வந்து கசடதபரில் வந்து அது க்ரியேட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு 2-3 நல்ல நண்பர்கள் கிட்ட தான் எல்லாத்தையும் பேசிக்குவோம். எல்லா கதையோட ஃபஸ்ட் டிராஃப்டையும் சொல்லுவோம். ஏன்னா சில சமயங்களில் ஃபஸ்ட் டிராஃப்டே
கோட் கதெல்லாம் கூட உங்களுக்கு ஏதாவது லைட்டா தெரியுமா சார்?
கொஞ்சமாக.
ஆஹா! ஓகே. சூப்பர்.
ஸோ அது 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 வந்து என்னென்ன ஒரு ஆரோக்கியமான விஷயம் அந்த பரிமாறல். சில தவறுகளை நம்ம அங்கேயே சரி பண்ணிக்கலாம்.
ஸோ அது கிரியேட்டிவா வந்து ஒரு இன்புட்ஸ் கிவ் அண்ட் டேக்கா வந்து இருக்கும்.
ஆ யா கண்டிப்பாக.
சூப்பர். ஸோ இந்த ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து ஏதாவது ஒரு சின்ன லெவல்லயாவது வந்து உங்களுடைய படங்கள்ல வந்து பார்க்க முடியுது. அதே போல இப்போ ரீசென்ட்டா கசட தப்பற நீங்க வந்து ஓடிடிக்கு பண்ணியிருந்தது கூட அதுலயுமே வந்து இந்த ஹைப்பர் லிங்க் அப்படின்றது ஒரு ஒரு ஆந்தாலஜி அண்ட் ஹைப்பர் லிங்க் அப்படிங்கிறதுமே ஒரு புது ஐடியாவா அழகா அது மக்களாலையும் அழகா அது ஏத்துக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. இப்போ Boat பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுக்கு வந்து என்ன ஒரு புதுமையான ஒரு விஷயம் காத்திருக்கு சார்? இல்ல இதுலயும் அந்த ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் இருக்கா?
இல்லை இல்லை எனக்கு பொதுவாக வந்து காமிக்ஸோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் அந்த விஷயம். அப்புறம் எப்பயுமே வந்து கமர்ஷியலே வந்து கற்பனை தான். நான் வந்து 10 பேரை அடிக்கணுன்ற என்னுடைய கற்பனையை அதில் எக்ஸிக்யூட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இதோட இன்னொரு வருஷம் தான் ஃபேண்டசி. அது வந்து அனுமார் விதமாக இருக்கலாம், அல்லது எப்படியாகவும் இருக்கலாம். ஸோ ஆல்வேஸ் வந்து நம்மால் முடியாத ஒரு விஷயம் அல்லது கொஞ்சம் நமக்கு அந்நியப்பட்ட விஷயத்தை நம்ம பார்க்க சந்தோஷப்படுவோம். அப்போ எனக்கு வந்து இந்த ஏரியாவில் காமிக்ஸில் ஃபஸ்ட்லேருந்தே இருந்ததுனால இதுக்கு நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸோடைய சப்போர்ட் இருக்குது. அதனால நான் இது ஏதாவது ஒரு இடத்துல பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் நான் பண்ணுறது வித்தியாசன்றதை தாண்டி இது ஏற்கனவே பண்ணி நிறைய ஒரு கால இடைவெளி விட்டுருக்கோம், அவ்வளோதானே தவிர்த்து. ஸோ அதில் நான் பண்ணது Boat வந்து எனக்கு என்னென்னா, சின்ன வயசில் நான் படித்த ஒரு நாவலுடைய இன்ஸ்பிரேஷன் தான். அப்போ ஸ்கூல் டேஸில் வந்து எனக்கு வந்து Old Man in the Sea, Ernesto ஹெமிங்வேயோட அந்த நாவலுடைய தாக்கம் வந்து எனக்கு பின்னால் வரைக்கும் இருந்தது. நான் அது வந்து லைஃப் ஆஃப் பை, கேஸ்டவே எல்லாத்தையும் பார்க்கும்போதும் அது இருந்தது. அப்போ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போ, ஏன்னா எனக்கு அந்த படத்தில் நான் போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணேன். எனக்கு வந்து கடல் பற்றியே தெரியாது. ஆனால் கடலை நான் அதில் பார்க்குறேன் அந்த நாவலில். அது கடல் புறாவாகட்டும் அல்லது மற்ற நிறைய நாவல்கள், அது எல்லாத்துலேயுமே அதை பார்க்க முடியுது. அப்போ நான் ஒரு கதையாக எடுக்கும்போது எனக்கு நான் அந்த ஒரு என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் நடந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அப்போ வந்து 1943ல தப்பிக்கிறதுக்காக கடலுக்குள்ளே போயிட்டு திரும்ப வருவாங்கன்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்திலிருந்து தொடங்கினது தான் அந்த புள்ளி. ஸோ அப்போ எனக்கு வந்து நான் கிடைச்சதை நான் வந்து அதையே ஒரு கதையாக அனுபவிக்கணுங்கும்போது இதில் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே போய் எடுத்தோம். எனக்கு நீங்கள் நிலத்தில் எடுக்கிற மாதிரி 10 மடங்கு கஷ்டம் கடலில் எடுக்கிறது. அதுவும் ஒரு பெரிய கப்பலில் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு சின்ன Boatல எடுக்கும்போது நம்ம ஒரு Boatல இருப்போம், அவங்க ஒரு Boatல இருப்பாங்க. ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் Boat அப்படி திரும்பி நிற்கும். ஆர்டிஸ்ட்லாம் அங்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப எமோஷனலாக அழுதுகிட்டு இருப்பார். அப்போது ஒரு அலை அடித்து மேலே போயிடுவாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்களை தாண்டி அவ்வளோ மெனக்கிடல் இருக்குல்ல. எங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பலமுறை கடலில் விழுந்திருக்கு. அண்டு ஒரு மீனவர்கள் நீந்திக்கிட்டே இருக்கணும். காலையில் இருந்தவங்க கால்லாம் வந்து அப்படியே வெளுத்து போகும், ரத்தமே போயிடும் அந்த மாதிரி. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து அந்த கடலுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் இவ்வளோ நாள் நிலத்தில் வாழ்ந்து எனக்கு கடலில் போய் நிற்கும் போது தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், கடலுக்கு முன்னால் நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நிலத்தில் வாழ்கிறது எவ்வளவு ஈஸி அப்படிங்கிறது தான் அங்கே தெரிஞ்சது. எதுவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ நம்மளுடைய பிறப்பே கடலுக்கானதே இல்லை. அப்போ அது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஒரு கடலுடைய மூடில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உள்ளே வந்து கதையோட்டமாக பார்க்கும்போது நம்ம என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும் நம்ம உயிர்னு வரும்போது நமக்குள்ளே இருக்க மிருகம் நம்ம அப்போ தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது நமக்கு தெரியவே தெரியாது. இப்படி ஒரு மிருகம் இருந்திருக்குன்னா அது அந்த சமயத்தில் எந்திரிக்கும். அதை நான் கதைக்குள்ளே கொண்டு வர முயற்சிக்கிறேன். இந்த ரெண்டு அனுபவமே புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பயங்கரமான ஒரு வேவ் நீங்க வந்து கிரியேட் பண்ணீங்க சார். ஒரு ஒரு எதிர்பார்க்காத ஒரு கதைக்களம். Pulikesi நடந்தப்போ, இரும்புக்கோட்டை நடந்தப்போ, ஒரு கண்ணியும் மூன்று களவாணியும் நடந்தப்போ, ஐடியாலஜியாவே ரொம்ப வந்து வித்தியாசமான ஒரு இது. அதில் நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸையும் வந்து ரொம்ப வித்தியாசமாக நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி சூஸ் பண்ணி போடுறது வந்து உங்களுடைய ஒரு ஸ்டைலாக நாங்கள் வந்து பார்த்தோம் சார். இப்போ Boat சொல்லுங்கள் சார், இது எப்படி நடந்தது? இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிச்சது சார்?
இல்லை, கதை வந்து நம்ம ஒரு கதைக்கு என்ன இந்த கதைன்னு எடுக்கும்போது அதில் வர ஆர்டிஸ்ட்லாம் அப்படி மாற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆயிடுறாங்க, அவ்வளோதான். ஒரு கௌபாயின்னு வரும்போது அதுக்கான ட்ரெஸ்ஸிங்ஸு செட்டப் வேறையாக இருக்குது. ஒரு ஹிஸ்ட்ரின்னு வரும்போது அதுக்கு வேறு, இப்போ புலின்னு வரும்போது அந்த ஃபேண்டசிக்கு வேறு. அப்படி தான் வந்து இதில் வந்து Yogibabu வந்து ஒரு மீனவனா வர்றதுக்கு கதைக்களம் இருந்ததுனால அவருக்கு வந்து, ஏன்னா நம்மளுக்கே வந்து அந்த தொப்பிலாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோ கூம்பு தொப்பிலாம் வருமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கோம். பட் கிட்ட நெருங்கி அதை ஒரு R&D பண்ணும்போது தான் அந்த தொப்பியோட பர்பஸ் என்ன, ஏன் அது அப்படி இருக்குது, அது எவ்வளோ டைட்டானது, எவ்வளோ காற்றடிச்சாலும் ஏன் விழுகாது, இதெல்லாம் நமக்கே அது புதுசாக இருக்குது. ஸோ இந்த கதைக்களம் வந்து என்னுடைய ஒரு நண்பருடைய வீட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் அவருடைய ஃப்ரெண்டோட ஃபாதர் வந்து இந்த மாதிரி 1943 அப்போ ஜப்பான் வந்து சென்னையில் பாம்பு போடுதுன்னு சொல்லி மொத்த மக்களும் வெளியேறி இருந்த சமயம், இங்கே இருக்க மீனவர்கள்லாம் கடலுக்குள்ளே போய் பதுங்கி இருந்துட்டு வருவாங்கன்னு ஒரு தகவல் சொன்னாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதுக்கு முன்னால் நான் படித்த நாவல்கள், இதோட பாதிப்பு, இது எல்லாமுமா சேர்ந்து அங்கே அந்த இன்ஸ்பிரேஷனில் இருந்து தான் இந்த Boat உருவாச்சு.
உருவான கதை. Okay, super sir. Pulikesi யா இருக்கட்டும், வடிவேல் சாருக்கு வந்து அந்த மாரி ஒரு அவரோட ஸ்டைல் காமெடி. ஸோ அதையும் யூஸ் பண்ணிட்டு அவரோட இன்னொரு அந்த ஆக்டிங் இதையுமே வந்து அழகா எடுத்து நீங்க வந்து அந்த பேலன்ஸ கரெக்ட்டா வந்து பண்ணியிருப்பீங்க. எனக்கு அதே மாரி இப்போ தோணுச்சு. Yogibabu அவர்கள் வந்து காமெடியும் ஒரு பக்கம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து ஒரு கதைக்கு தேவையான அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் வந்து குடுத்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க கதை முடிச்சதுக்கப்புறம் இது Yogibabu சார் பண்ணா நல்லாருக்கும் அப்படின்னு யோசிச்சீங்களா? இல்ல கதை தோன்றும் பொழுதே Yogibabu சார்?
இல்லை, நான் எப்போவுமே வந்து ஸ்கிரிப்டை ஒரு ரவுண்ட் எழுதிடுவேன். அதுக்கப்புறம் யார் ஃபிக்ஸ் ஆகுறாங்களோ அதை பொறுத்து நான் ஒரு ரீரைட் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ ஏன்னா அவங்களை நினச்சி நம்ம ரீரைட் பண்ணும்போது அதனுடைய வடிவம் வேறையாக மாறும். நான் இதில் அவர் வந்து அவரை நல்லா பார்க்கும்போதே அவர் வந்து ஒரு ஒரு மீனவர் தோற்றம் வந்து ரொம்ப இயல்பாகவே கிடைக்கும். அப்போ வந்து அது இந்த கதைக்கு அவர் ரொம்ப பொருத்தமாக இருந்தார். ஒரு கட்டத்தில் சொன்னப்போ அவர் ரொம்ப சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாப்புல. அப்புறம் அவர் வந்து என்னென்னா, எப்பயுமே ஒரு காமெடி நடிகர்கள் வந்து எப்பயுமே ரொம்ப ஈஸியாக சீரியஸ் பண்ணிடுவாங்க. சீரியஸ் நட் பண்ணுறவங்க வேணால் காமெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் திணறலாம், கொஞ்சம் அதை அடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஆனால் இவங்களால் அதை ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த சரியான வேவ் லென்த் புரிதல் இருக்கிறதுனால இது எல்லாமே சாத்தியமாச்சு.
Boat நான் ஏற்கனவே சொன்ன மாரி இந்த காம்பினேஷன் அண்ட் என்ன ஒரு வித்தியாசமான விஷயம் இதில நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியா இருக்கு சார். நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, Boat நான் முதலே சொன்ன மாதிரி it's different எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
experience.
அதை தாண்டி இதில் வந்து ஒரு 10 பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரியான இந்த 10 பேரும் 10 உலகமாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆள் மீனவராக இருப்பார், இன்னொருத்தர் வந்து ஒரு மயிலாப்பூர்லேருந்து வந்த பர்சன் தன் டாக்டரோட இருப்பார், ஒரு தெலுங்கு பொண்ணு ஒன்று வந்திருக்கும், ஒரு மலையாளி ஒருத்தர் வந்திருப்பார். இப்படி ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து ஒரே Boatல இருப்பாங்க.
இவங்க எல்லாருமே ஒரே Boatல டிராவல் பண்றாங்க. ஓகே, ஓகே.
ஒரு சேட்டு ஒருத்தர் வந்திருப்பார். இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான மொமெண்ட்ஸை அந்த பேச்சு அவங்களுடைய பாஷையே அப்படி ஒன்று கிரியேட் பண்ணும். ஸோ இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் ஓவராலாக.
இதுல இத என்ன ஜானர்ல நீங்க ஃபிட் பண்ணுவீங்க சார்?
இது என்னென்னா, பொலிட்டிக்கல் காமெடி அப்படின்ற ஒரு இது, political comedy and survival thriller. ஏன்னா இது ரெண்டுமே மிக்ஸ்டாக போகும்.
Okay.
ஒரு 30% of comedy, 70% of survival thriller. So இந்த காம்போவில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
Okay. Super sir. Looking forward sir. Thank you so much sir.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.